நான் கொடுத்துருவா நான் வந்து இவளுக்கு சும்மா அனுப்பி வட்டேன் யாராவது இருந்தா ரெஃபர் பண்றேன்னு இவன் இவ்ளோ ஸ்பீடா ரெஃபர் எடுப்பான்னு சொல்லி எனக்கு தெரியாது இவ கிளைண்ட்ஸ் இருக்கானு நீங்க லாஸ்ட் மந்த் கேட்டீங்க என் வீட்லயே நான் ரெண்டு வச்சிருந்தேன் அንዳ நான் கொடுத்துட்டேன் நான் இவ கிட்ட கேக் லைவ் காண்டாக்ட் நான் அழைக்கிட்டே இவனுக்கு போன் பண்ணி சொன்னேன் அந்த அளவுக்கு எனக்கு தெரியாது கா இது பண்றதுக்கான இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கானு இவங்க வந்து எனக்கு ஒரே அவங்க வந்து எனக்கு நீங்க அனுப்பனத ஐயோ இப்படிலாம் ஒரு இது இருக்கா அப்படிட்டு என்கிட்ட கேக்குறாங்க நான் அப்பதான் யோசிச்சுட்டு சரி ஒருத்தர் தெரிஞ்சவர் இருக்காருன்ட்டு நான் உங்களுக்கு இது பண்ணேனே எனக்கே அவர் கிட்ட நான் போய் அப்ரோச் பண்றேன் நான் இந்த மாதிரி வந்து ஆனா உங்களுக்கு குழந்தை இல்லையா நான் குழந்தை இருக்கன நான் அப்ரோச் பண்ணும்போது அவர் சொல்றாரு சோ அதுதான் வேற ஒண்ணும் இல்ல நீங்க நேத்து சொல்லி நம்ம முடிச்சு குடுக்கலாம் இன்னைக்கு ஆகுமா அதுதான் அந்த பொண்ண கொஞ்சம் அங்க உள்ள இருக்கிற அவ உள்ள இருக்கிற வரைக்கும் போன் அவைலபிள்லே கிடையாது நான் நீங்க நம்ப மாட்டீங்க நான் நைட்ல இருந்து மொத்த இருக்கேன் அவங்களுக்கு

அவங்களுக்கு அந்த கால் பண்றதுக்கான ஃபெசிலிட்டிஸ் அங்க இப்ப இல்ல அதெல்லாம் கண்டிப்பா பண்ணிருப்பான் ஓகே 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 நான் அடிச்சிட்டே இருக்கேன் தவறாம வெயிட் பண்ணுங்க சரிங்க மேம் அக்கா இல்ல பச்சிட்டார் அவரு இல்ல இல்ல லைன்ல இருக்கேன் நான் கட் பண்ணிடுவா இல்ல இப்போ தை இல்ல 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 இப்போ அவங்க கிட்ட நீங்க ரெஃபர் பண்ணாதீங்க ஆ

நீங்க குண்டா ஒரு குழந்தை காட்டீங்க ஓகே சொன்னாரு நான் சோ பேசத்த மட்டும் ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கங்க அடுத்து நீங்க ஒரு கருப்பா சொன்னீங்க கருப்பா ஒரு குழந்தை காட்டீங்க அதுக்கும் ஓகே சொல்லிட்டாரு இப்போ நீங்க குழந்தை இதுதானா கூட அதுக்கும் ஓகே சொல்றுவாரு ஏனா அவர் அந்த மனநிலையில தான் இருக்காரு ஏய் அப்ப நாங்க ரெண்டு பேரும் வரவாடி பாக்கவாடி வீட்ல இப்போ வராத நான் ஷூட்டிங்க்கு வெளிய வந்திருக்கேன்னு சொன்னல்ல எப்போ வருவ நீனே நான் ஷூ நான் எப்பயோ ஈவினிங் ஆயிரோ நான் வரதுக்கு ஈஸியா போறோம் ஏ முடிச்சிட்டு நீ போயே

அப்படி இல்ல அந்த துடிப்பு நீங்க பாத்தீங்கன்னா ஓகேன்றாரு எனக்கு அதுதான் பிரச்சனை எனக்கு அந்த இடத்துல நான் அந்த ஃபீல் அனுபவிச்சிருக்கேன் தெரியும் இல்லன்னு சொல்லல புரியுதுங்களா நான் அந்த அந்த மெட்டீரியல் தான் வேணும் அப்படின்னா ஒண்ணுக்கு ரெண்டாவே நான் புரியுதுங்களா எஃப் ரெண்டுமே இருக்கு ரெண்டுமே ஸ்பாட்லயே குடுத்துருவேன் நானு

சரி ஓகே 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 மேடம் நான் பாத்துட்டு சீக்கிர வந்துருவலாம் நான் வந்துட்டானா ஈவினிங்கே பாத்துるோம் நீ நான் வீட்ல தான் இருக்குறது நீ ஓகே பண்ணானா நீ நைட் 12 மணிக்கு கூட வந்து பாத்துக்கலாம் எனக்கு ஒன்னும் பிரச்சனை இல்ல வா போய்டா நைட் 12 மணி மறுபடியும் காட்டு பேசாத ஹரியே நீ ஏன் வீட்ல இருக்கறது நீ கேக்குறானே நைட் 12 மணி கூட வந்து பாத்துக்கோன்றே انا நான் வீட்டுக்கு தான வந்துறேன் 12 மணி இல்ல இல்ல சீக்கிரமா வா அவரு கொஞ்சம் ஏஜ்ட் पर्सनங்க உங்களுக்கு புரிய மாட்டேங்குது அதனால நான் என்ன சொல்றேன்னா நான் இப்போதாங்க ஷூட்டிங் ஈஸியா இருக்கே போ போறேன் நீங்க முன்னாடியே சொல்லிருந்தீங்கனா கூட நான் முன்னாடியே பண்ணிருப்பேன்ல

பதினெண்டு ரூபாய் பன்னெண்டாயிரம் ரூபாய் சொன்னீங்க ஆனா அவங்களுக்கு வந்து இங்க பாருங்க நமக்கு கிடையாது அவங்களுக்கு வந்து என்ன தெரியுமா மணி மைண்டட் அவங்க சைடுல இருந்து என்ன பண்ணுவாங்க பதினஞ்சு ரூபாய்க்கு யார் வராங்களோ அவங்களுக்குதான் தள்ள பாப்பாங்க தெரியுமா தெரியுமா வீட்டுல இருக்கதே ஓகே பண்றேன்மா நான் கை சட்டி கொஞ்சம் சீக்கிரம் ஆமா

இது வேணா அட் ஸ்பாட்ல அவைலபில்லா இருக்குது ஆனா வந்து மேம் வந்து உங்களுக்கு வந்து எயிட்டின் டு த்ரீ மந்த்ஸே கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னு சொல்லி வெயிட் பண்ண சொன்னாங்க நீங்க வெயிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லதாவே முடிச்சு கொடுப்பாங்களா நீங்க வெயிட் பண்றீங்களா உங்கள நம்பி அப்படின்னு அவங்க ஓகே சொன்னாங்கன்னா நான் வந்து வெயிட் பண்ணா நான் உங்களுக்கு நல்லதாவே பீஸ் எடுத்து தரேன் ரொம்ப நீங்க எனக்கு இது மட்டும் அனுப்பிச்சுடுங்க அது அந்த எனக்கு புரியுது ஆர்வம் பேசுவோம்

கன்ஃபார்ம் அது ஆ கன்ஃபார்ம் அவங்க அதா சொல்றனே அவ எது குட்டாலும் ஓகேன்ற மாதிரி இருக்காங்க நீங்க சொல்ல எனக்கு ஒரு நாள் ஒரு என்ன விஷயம்னா அவங்க ரெண்டரை வயசு ஆகுது அவங்க அம்மா யாரும் நல்லா தெரியும் ஒருவேளை அள்ளு தான் அவங்க என்ன பண்ணுவாங்க அது ஒரு ஆப்ஷனா இருக்கு தே கேன் டேர் ஆன் வாட்டர்

நாளைக்கு காலையில முடிச்சிடலாம் ஏன்னா இன்னைக்கு வந்து நான் என்னால சொல்ல முடியாதுன்னா நான் இங்க ஈஸியால இருந்தே பத்து மணிக்கு தான் கிளம்புனா வீட்டுக்கு வரதுக்கு பன்னெண்டு மணி ஆயிடும் அதனால நாளைக்கு காலையில எல்லாமே ப்ராப்பரா ஓகேன்னா நான் பேப்பர் ரெடி பண்றேன் எனக்கு சைன் பண்ணி கொடுத்துட்டு எல்லாமே ப்ராப்பரா முடிச்சிடலாம் ஓகே தானா உங்களுக்கு இப்போ ரெடி பேப்பர் ரெடி பண்ணிக்கலாம் ஃப்யூச்சர்ல வாட் ஹவர் இட் இஸ் நம்மளுக்குள்ள பிரச்சனை வரக்கூடாது

இது <hums> வந்து 100% என்னால சொல்ல எனக்கு 1 வீக் முன்னாடியே நம்ம வீட்ல தான் இப்போ அதே ரொம்ப அந்த குட்டி கோலந்தனா பேப்பர் வொர்க்ஸ்லாம் தேவலைன்றீங்களா? எட்ஜ் வர்றோம் பேப்பர் வர்க் உண்டு. அக்ரிமென்ட்ல சைன் பண்ணிடலாம் நான் குடுப்பேன். அக்ரிமென்ட் நம்மளுக்கு இது இந்த இந்த ரூபா அந்த மாதிரி அக்ரிமெண்ட் நீங்க சொல்றது. ஆ அதுல வந்து இந்த மாதிரி நான் உங்களுக்கு குடுக்குறேன் இவங்க ஆ ஆ ஓகே ஓகே ஓகே. சரி நம்ம சரி வரட்டும் கடைய. வந்து அவங்க வந்து நம்மள கேத்து நமக்கு டார்ச்சர் பண்ண இல்ல. திருப்பி அந்த கூடாது அதெல்லாம் இருக்கா? ஆமா ஆமா அது கண்டிப்பா. ஓகே ஓகே ஓகே. ஹெல்த் வைஸ்லாம் ஹெல்த் வைஸ் எல்லாமே ஓகே தான். ஏனா ஃபுல்லா ஃபுல் நர்சிங் டீம்ல தான் இருக்கும். எல்லாமே சாஃப்ட் நர்ஸ் தான். ஃபுல்லா ஃபுல் பி.எஸ்.சி நர்சிங் பசங்க பாக்குறாங்க. பாக்குறாங்க. ஹெல்த் வைஸ் வந்து நீங்க வந்து மாதிரி இருப்பான். பேசுவானா? ஆ இப்போ கூட ஆரம்பிக்குது 2 1/2 இல்ல இப்போ ஆரம்பிக்குது ஓகே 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 நீங்க மேனேஜ் பண்ணனும் அது அது அவங்க பொறுப்பு அவங்க கேக்குறாங்க அத அவங்க பார்த்துப்பாங்க எனக்கு தெரிஞ்ச அவங்க நான் என்ன சொன்னா நாளை காலையில 10 மணிக்கு நான் கடைக்கு கூட்டிட்டு வரேன் நீங்க பாருங்க இஃப் இட்ஸ் ஆல் ஓகே வில் மூவ் ஆன் ஓகே கடைக்குனா சும்மா ਉਹன கடைக்கு மாதிரி கூட்டி வரீங்களா ஆமா ஆமா சரி சரி அவங்கள வர சொல்லுங்க சரி அவங்கள நம்ம வர சொல்லிரலாம் அவர் என்ன சொல்றாரு நீங்க பாத்துட்டு என்னன்னு சொல்லு காத்து இது எனக்கு உண்மையா என்னன்ட்டு நான் பண்ணி நான் கார்த்தி இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓகே நான் முடிச்சு குடுத்துருறேன் கேஷ்ல மட்டும் எந்த மாற்றமும் கூடாது அத நீங்க பாத்துக்கிட்டீங்கன்னா நான் இதுக்கு ஓகே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நானே பண்ணி கொடுத்துருவேன் சரி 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 உங்களுக்கும் அந்த வாங்குற அவருக்கும்

பட் இது ஏன் ஒருவேளை பொறுமையா இருந்ததனா எனக்கு வந்து 1 मंथ பீரியட்ல நான் ஏதாவது பண்ணுவேன் ஓகேவா இப்போ நேத்து ரெண்டு அந்த ரெண்டு சொன்னீங்கல இப்ப அதெல்லாம் போய்ச்சா அதெல்லாம் மீ மூ ஆன் ஆயி இருக்கும் எதுவுமே ஸ்டாக் நிக்காது நீங்க கேக்குற ப்ராடக்ட் எதுவுமே வந்து ஹெல்தி ப்ராடக்ட்னால நிக்கவே நிக்காது இட் இஸ் மீ வார்னிங் நீங்க வந்து ₹1 முன்ன பின்ன பேசுறீங்க அந்த ₹1 வெளிய கிடைக்குதுனா தான நாங்க பாப்போம் சொல்லுங்க இல்ல நீங்க இவ்வளவுதான் நான் கூட நான் அவ்வளவு பேசி கும்பல அதுக்கு ஹாஸ்பிடல் ஃபீல்ட்ல தான் இருக்கறா ஆபரேஷன் தியேட்டர்ல தான் இருக்கறா அப்படிங்கும்போது அவ வந்து அது அவ சொல்றத என்னால மீற முடியாது ஏனா அந்த சஜஷன் என்ன தா டைரக்ஷன் என்ன எல்லாமே அவளுக்கு தான் தெரியும் அவ சொல்றத நான் கேட்க முடியும் ஓகே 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 என்ன சொல்றீங்க நீங்க யோசிச்சி எனக்கு ஒரு 2 hours நல்லா யோசி எப்படி பண்ணலாம் என்ன பண்ணலாம் டைம் எடுத்து எனக்கு கால் பண்ணுங்க ஓகேவா சரிங்க மேடம் ஆனா இந்த பாப்பா வந்து நான் கன்ஃபார்ம் பண்றேன் பட் இதை எங்கேயும் கொடுத்துறாங்க அது கொஞ்சம் பாத்துக்கோங்க அப்புறம் இதுவும் போயிடுச்சுன்னா சத்தியமா என்ன காய் கொடுத்துருவாங்க இப்ப ஒரு பாப்பா ஒண்ணு போய் கொடுத்துருக்கீங்கல்ல பெரிய பாப்பா ஓகே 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 அது அப்படியே வெச்சிருக்கீங்க அது என்ன அது எங்க கிட்ட தான் இருக்கு ஒரு வாரமா ஓகே அது எங்க கிட்ட தான் விட்டுட்டு போயிருக்காங்க நான் என்ன சொல்றேன் நீங்க कंफर्म பண்ணீங்கனா தான் நான் அவ கிட்ட कंफर्म பண்ணுவேன்